Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகையான திரிஷா கோவை மருதமலை முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். நடிகர் சூர்யாவின் 45வது படம் கடந்த 27ஆம் தேதி மாசாணியம்மன் கோவிலில் படப்பிடிப்பு பூஜையுடன் தொடங்கியது. இந்த திரைப்படத்தில் த்ரிஷாவும் நடிக்கிறார். திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று கோவை மருதமலை முருகர் கோவிலில் திரிஷா சுவாமி தரிசனம் செய்தார். கோவில் மூலஸ்தானத்தில் தரையில் அமர்ந்து அவர் சிறப்பு வழிபாடு நடத்தினார். கோவில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது.